வணக்கம். கொரோனா உலகையே அச்சுறுத்திய அதிபயங்கரமான சொல். இந்த கொரோனா இப்பொழுது இந்தியாவையே உலுக்கி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்திலும் அதிவேகமாக பரவிட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். இதற்கு முன்னால் எத்தனையோ தொற்று நோய்கள் வந்திருந்தாலும் கூட இந்த நோயின் வீரியம் வந்து அதிவேகமாக பரவுகிற காரணத்தினால் இன்றைக்கு நாடே முடங்கி கிடக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அதிலும் தமிழகம் முற்று முழுவதுமாக முடங்கி கிடக்கிறது. இது ஒரு புதிய அனுபவமாக எல்லோருக்கும் இருக்கும், அனைத்து மக்களுக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாட்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இந்த சூழல் தேவைதானா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக தேவையான ஒன்று தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் நோய்க்கு பயந்து நம்ம ஓடி ஒளியிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, துஷ்டனை கண்டா தூர விலகி போ அப்படின்னு சொல்லி. அது மாதிரி கொரோனா என்னும் துஷ்டனை கண்டு நம்ம விலகி போவதாக தான் இதை எடுத்துக்கணும். தனிமையில் எப்படி இருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே எப்படி இருக்கிறது அப்படின்ற கேள்வி எல்லாருடைய உள்ளத்தில் இருக்கும். அதை நம்ம பாதுகாக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய உறவுகளை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம் சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு தான். நம்ம தனித்து இருக்கிறோம் அப்படின்றது நமக்கானதாக மட்டும் இல்லை, மற்றவர்கள் மேல் உள்ள அக்கறையின் காரணமாகவும் கூட தான். ஏன்னா இந்த நோயை பற்றி இன்னும் புரிதல் இல்லாமல் இருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது. செய்தி சேனல்களை பார்க்கும் பொழுது இன்னும் அதனுடைய அச்சம் இல்லாமல் பலர் வந்து வாகனங்களில் வெளியில் கிளம்பி போகிறது, இரண்டு சக்கர வாகனங்களில் கிளம்பி போகக்கூடிய சூழலை பார்க்குறோம். இத்தாலியிலையும் சரி, சவுத் கொரியாவிலையும் சரி, ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு உருவாகிறதுக்கான காரணம் ஒற்றை மனிதனாகத்தான் இருந்திருக்கான். ஒருவரிடமிருந்து தான் அவ்வளவு போயிருக்கு. அதனால் இது ஒருத்தருக்கு இவ்வளவு பேருக்கு, ஒரு ஆள் இத்தனை பேருக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படின்னா இந்த நோயின் தன்மை அதுதான். அதனால் தனியாக இருக்க பழகுங்க, வீட்டிலே இருக்க பழகுங்க. உறவினர்களோ நண்பர்களோ எல்லோரிடத்திலும் அலைபேசியில் பேசிக்கொள்ளலாம். யாரும் வீட்டுக்கு வர வேண்டியதில்லை, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி தழுவ வேண்டியதில்லை, கை கொடுக்க வேண்டியதில்லை. அரசு சொன்ன எச்சரிக்கை உணர்வோடு பாதுகாப்போடு இருக்க வேண்டியது நம்ம அனைவருக்கும் கடமையாக இருக்குது. நான் ஒரு ஆள் வெளியில் போகிறதுனால இந்த நோய் என்ன பாதிப்பு வந்துடும், எனக்கு என்ன பாதிப்பு வந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நோய் மூன்றாவது கட்டத்தை இந்த தேசத்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இப்போ நம்ம பாதுகாப்பு உணர்வோடு இருந்தோமா, ரொம்ப ப எச்சரிக்கையோடு இருந்தோம்னு சொன்னால் இது அதிகம் பரவாமல் இருக்கும். அதிகம் பரவிருச்சுன்னு சொன்னால் யாருனாலையும் ஒன்றுமே செய்ய முடியாது. வளர்ச்சி அடைந்த நாடுகள்லேயே மருத்துவமனைகளில் பெட் இல்லாமல் ரோட்டில் படுக்க வச்சிருந்த சூழலை பார்த்தோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது இந்தியா போன்ற நாடுகளில் நம்ம யோசிச்சு பார்க்கணும், இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லி. இந்த கொரோனா நோய்க்கான அந்த பரிசோதனையை கூட ஒரே நேரத்தில் ஐநூறு பேர் போய் நின்னா செய்ய முடியாது. ஒரே நேரத்தில் ஐநூறு பேருக்கு வெண்டிலேட்டர் கேட்டால் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம்ம அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் இருக்குது. நல்லா நீங்கள் விளங்கிக்கணும், யாருடைய கையிலையும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய பாதுகாப்பும் உங்களுடைய கைகளில் இருக்குது, நீங்கள் வீடுகளில் இருக்கிறது வரைக்கும். ஆனால் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போகும்போது உங்களுடைய பாதுகாப்பு உங்கள் கையில் இல்லை. நோய் உங்களை தொற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது, உங்களால் பிறருக்கும் தொற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி அரசுக்கு நாம் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் இதில் எந்த மனம் ஆச்சரியங்களும் இல்லாமல், இது நமக்கு யாரிட்ட கட்டளை அப்படின்லாம் யோசிக்காமல் இந்த நோயை புத்திசாலித்தனமாக எதிர்கொள்ள வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையும் கூட. அதனால் வீட்டில் இருப்போம், தனிமையில் இருப்போம், உறவுகளோடு, வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளோடு மட்டும் சேர்ந்திருப்போம், பாதுகாப்பாக இருப்போம். மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அந்த அறிவுரையை கேட்டு சுத்தமாக இருப்போம். இல்லத்தில் இருப்போம், இந்தியாவை காப்போம்.